எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் தமிழன் பேசுகிறேன். விஜய் வந்து அரசியலுக்கு வர போகிறாரு அப்படின்னு சொல்லி பரபரப்பாக ரெண்டு நாளாக செய்திகளிலும் அப்புறம் இந்த சமூக ஊடகத்திலும் பார்த்தீங்கன்னா முழுக்க இதை பற்றி தான் செய்திகள். அதே மாதிரி எப்படா வரப்போகிறாரு, வந்துட்டாரா அப்படின்லாம் பார்த்தா ஒன்றும் இல்லை. கட்சிக்கு வந்து பேர் வச்சிருக்காராம். அந்த பேர் வச்சுட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு வர்றேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த ராமர் கோயில் கட்டின செய்தி, அப்புறம் வந்து இந்த கூத்தாடிங்க வந்து எவனா வந்து செத்து போயிட்டானா இந்த செய்தியை வச்சு எலும்பு துண்டுகள் கிடைச்ச நாய் மாதிரி சுத்திட்டு இருக்க இந்த மீடியாக்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய செய்தியாகி போயிடுச்சு. உடனே அதை பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து இதை பற்றியாகவே செய்தியை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஆட்களும் வந்து அதே செய்தியை, எந்த செய்தியை வந்து நம்மெல்லாம் பேசணும், நம்ம விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அந்த செய்தியை தான் வந்து சமூக ஊடகத்துலேயும் நம்ம வந்து பேசுகிறோம். அதை பற்றி அதிகமாக வந்து என்னமோ நாளைக்கே விஜய் வந்து இந்த கட்சி பேர் வைத்ததுனால அப்படியே தமிழ்நாட்டோட தலையெழுத்தையே மாத்திடுற மாதிரி வந்து விவாதங்களும் பதிவுகளும் வந்து போட்டுருக்கு. இப்போ நீ மட்டும் என்ன செய்யற, நீயும் அதை தானே போட்டுட்ருக்க அப்படின்னா வந்து இந்த பதிவு முடியும் போது என்னுடைய புரிதல் வந்து உங்களுக்கு புரியும், எதுக்காக இந்த காணொலி அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கட்சி இன்னைக்கு ஆரம்பித்து அவர் வந்து பயங்கரமாக ஏதோ ஒரு ஊர்வலம் நடத்தி கட்சி பதிவு செய்து இதுதான் எங்கள் கொள்கைலாம் வந்து அறிவிச்ச மாதிரி வந்து ஒரு விவாதம் நடக்கிற மாதிரி இங்கே நடக்கிற ஒரு சீன் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இது எதற்காக அப்படின்னு உங்கள் புரிதலுக்காக தான் இந்த காணொலி. இதில் நம்ம தமிழ் இனத்தில் வந்து குறை சொல்லி பேர் வாங்குறதுலையே வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கும். அது என்னன்னா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா வந்து அதில் என்னென்னலாம் பிரச்சனை அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளை கேட்டால் வந்து அடிச்சிருக்கிறதுக்கு ஆளே கிடையாது. என்னன்னா ஒருத்தன் என்னன்னா சார் இரு விட்டீங்கன்றான், இரு இல்லை இக்கு இக்கு விட்டுட்டீங்க இக்கு விட்டுட்டீங்க, தமிழில் வந்து இத்தனை பிழைகளோட வந்து ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அதுலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா மீம்ஸு, ட்ரோலு, இதில் எந்த வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்னா கடைசியாக எம்ஜிஆர் மாதிரியான ஒரு திரை பிரபலமாக இருந்து கொள்கையை வந்து கட்சியோட அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, கொள்கை, கட்சி, அவர் வந்து அரசியல், நடிப்பு, அவருடைய எல்லா அதை ஒரு பாட்டு மூலியமாக சொல்கிற வித்தைகளை எல்லாத்தையும் கலந்து ஒரு ஒரு உங்களுக்கெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அடித்து கொடுத்த மாதிரியான அரசியல் நட நடவடிக்கைகள்லாம் வந்து செய்து வந்த இந்த அரசியல் தளத்தில் அடுத்ததாக விஜய்க்கு வந்து என்ன இடம் வந்துன்னா அவர் வந்து வயதான காலத்தில் இறந்து போய் அவர் வந்து இருக்க இடத்துல இது எம்ஜிஆரோட உடம்புக்கு பக்கத்தில் அவருடைய மனைவியார் துணைவியார்லாம் இருந்த மாதிரியான பதிவுகள் எல்லாம் போட்டு அவருடைய மனைவி வந்து பக்கத்தில் அழுகுற மாதிரியும், இந்த பக்கத்தில் வந்து கீர்த்தி சுரேஷ பக்கத்தில் வந்து ஜெயலலிதா மாதிரியான படங்களை போட்டும் வந்து செய்துட்டு இது த்ரிஷா எங்கடா அப்படின்ற அளவுக்கு வந்து நான் வந்து எந்த அளவுக்கு வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு சில பதிவுகள் வந்து வைகோ அவர்கள் வந்து இவரை பார்க்கறதுக்கு நேரம் கேட்டிருக்காரு, வைகோ நேரம் கேட்டாலே முடிஞ்சு போச்சு. இது எது எதுவுமே வந்து நம்ம ஊரில் முதல்ல ஒரு பத்து மணி நேரத்துக்கு தான் வந்து அதோடைய சீரியஸான விவாதம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது வந்து ஒரு நகைச்சுவை பதிவாக அப்படியே மாற்றி அப்புறம் அப்படியே அது கலந்து போய் ஊடகங்கள் வந்து வேற விஷயத்தை கொண்டு வர்றதை பற்றி பேசுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான திறனாய்வு புலிகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து போன முறை எச் ராஜாவோட பிரச்சனை வந்தப்போ ஜோசப் விஜய்னு போட்டார், இந்த முறை பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு போட்டு பொட்டு வச்சிருக்காரு பார்த்தீங்களா, இது வந்து பாரதிய ஜனதா தான் இவர் பின்னாடி இருக்கு, இவரை வந்து இப்படிதான் வந்ததுன்னு பயங்கரமா அவர்களுடைய புலனாய்வு திறன் எல்லாம் வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. இப்படியும் வந்து பதிவுகள் இருக்கு. இந்த பக்கம் விஜய் ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு அப்பவே வந்து எங்க தலைவன் முகத்துல கர்ச்சிஃபை கட்டிட்டு வந்து நின்று வேண்டா, அனிதா இறந்த போதும் வந்து அதிகார வர்க்கத்துக்கு எதிராக வந்து குரல்லாம் கொடுத்தாரான்னு தெரியாது, ஆனா வந்து வந்து பார்த்தாருடா, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னாரு. அதே மாதிரி தூத்துக்குடியில வந்து அந்த ஸ்னோலினுடைய அந்த இறப்புக்கு அப்புறமா படுகொலைக்கு மன்னிக்கணும் படுகொலைக்கு அப்புறமாக அவருடைய வீட்டுக்கு வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய அடக்குமுறைகள் இருந்த பொழுதும் தன்னுடைய நடிகர் சங்க ஆட்களை வைத்து பைக்லேயே உட்காந்து அதுவும் ரெண்டு பக்கம் காலை போட்டு உக்காந்துட்டாருன்னு வேற, அது வேற என்ன மாதிரியான இதில் போய் அந்த நேரத்தில் பார்த்துட்டாரு அப்படின்னு அப்படி ஒரு பதிவுகள் இவருக்கு எல்லாமே. சரி, கொள்கை என்னன்னு கேட்குறவங்க வந்து இதற்கு முன்னாடி உதயநிதி வந்தப்போ என்ன கொள்கை வச்சிருக்காரு, அவருடைய திறமை என்ன, அவர் வந்து அடுத்த கட்ட வாரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து வர்றாரு, அவருக்கு என்ன இருந்ததுன்னா கேட்காதவங்க விஜய்க்கு வந்து என்ன கொள்கை இருக்கு அப்படின்னு கேட்டு இந்த பக்கத்துல எல்லாருமே அவங்க அவங்களோட நிலைப்பாடுகளில் இருந்துக்கிட்டு இதை வைத்து எப்படி வந்து அரசியல் செய்யலாம், இது எப்படி அரசியல் அவர்களுடைய தனி நலனுக்காக எப்படி வந்து இதை இந்த செய்தியை வந்து மாத்தலாம் அப்படின்னு மட்டுமே வந்து செய்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, சீமானுக்கு இது வந்து மிகப்பெரிய அடியாக வரும், தமிழ் தேசியத்துக்கு வந்து அடியாக வரும், தமிழ் தேசியத்துல வந்து இந்து இதுல இந்து தமிழ் தேசியமா இல்லைன்னா வந்து கிறிஸ்தவ சார்ந்த தமிழ் தேசியமா அதுக்கு வழியாக வந்து வரும் இதெல்லாம் அப்படின்னு வேற பயங்கரமா பேசுறாங்க. இதுல இவர் வந்து வர்றதே வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான்றாங்க. அதுல நான் வந்து கொஞ்சம் உடன்படுறேன். ஏனென்றால் இதற்கான முதல் விதை வந்து இது விஜய் மட்டும் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னாவே இதற்கு மேலோட்ட ஒரு செய்தி பார்க்கறதுக்கு பதிலாக அதில் உள்ள வந்து இதற்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் என்னெல்லாம் நடந்திருக்கு, இதுக்கான முடிவை வந்து எங்க கொண்டு போய் நிறுத்த போறாங்கன்ற பார்க்கும்போது தான் இது வந்து எப்படி நடந்திருக்கலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியறதுக்கான வசதியா இருக்கும். இதற்கு பின்னாடி பாஜக இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து எனக்கு என்னுடைய சந்தேகமும் பாஜக இருக்க தான் செய்யுது. இது பாஜக அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. ஏன் காங்கிரஸ் இல்லையா அப்படின்னா பாஜக மோடியை போய் விஜய் பார்த்த புகைப்படங்கள்லாம் நீங்க பார்த்தீங்களா அப்படின்னு வந்து ஒரு பக்கத்தில் எடுத்து போகும்போது ராகுல் காந்தியை போ போய் பார்த்த விஜயும் வந்து நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து ஒரு படத்துக்காக பிரச்சனைக்காக வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிடம் போய் வந்து எப்படி வந்து கெஞ்சி அப்பாயின்மெண்ட் கேட்கிற நிலைமையில இருந்தார் அப்படின்றதும் தெரியும். அப்பவும் இவருக்கு அதே மாசம் தான் இருந்துச்சு. இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த யார் இந்த கட்சியை வந்து வழிநடத்துறதுக்கு வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களாம் பாஜக ஆட்களாக இந்த பிரகாஷ் சுவாமி மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்க. மோடியே வந்து இதற்கு பின்னாடி மோடி வந்தப்போ வந்து பார்த்தாரு. அப்புறம் வந்து இலுமினாட்டி டிஷர்ட் போட்டிருந்தார் பார்த்தீங்களா, கண்ணு வச்சிருந்த டிஷர்ட் போட்டிருந்தார் பார்த்தீங்களா அப்படிலாம் சொல்லும்பொழுது வந்து அதை ஒரு அதற்கு பின்னாடி இருக்க உண்மையை அதிகபட்சம் ஆராயாமல் வந்து கேலியாக பேசுறது மட்டும் தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து கொண்டு வர முயற்சி செஞ்சாங்க. நான் பாஜகன்னு சொல்ல மாட்டேன். இந்திய அதிகார வர்க்கம் என்றைக்குமே வந்து தமிழர்களை கட்டுப்படுத்தி வைக்கணும். தமிழர்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு அடிப்படை இனக்குழுவையும் வந்து கட்டுப்படுத்தி இந்தியா என்ற ஒரு போலி சிறைச்சாலையில வந்து கட்டுப்போட்டு கட்டுப்படுத்தி வைக்கணும் அப்படின்னா இது மாதிரியான வேட்கள் தான் செய்வாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ டெஸ்ட் மேட்ச் நடக்குதுன்னா டெஸ்ட் மேட்சுக்கு ஏற்ற மாதிரி டீம் ரெடி பண்ணுவாங்க. ஒன் டே நடக்குதுன்னா ஒன் டேக்கு மாதிரியான டீம் ரெடி பண்ணுவாங்க. டி டுவெண்ட்டி நடக்குதுன்னா டி டுவெண்ட்டிக்கு மாதிரி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மதம், அப்புறம் சாதி, அப்புறம் இந்த மாதிரி திரை கவர்ச்சி, இது இல்லாமல் வாரிசுக்கான அரசியல் வியூகங்கள், இதை வைத்து தான் வந்து நம்ம ஓட்டு போடுற மனநிலையில இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால இதை வைத்து அவர்கள் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு அது வழியாக இவிஎம் வச்சு இப்போ வேலையை ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது வந்து நடக்க போற விஷயம்தான். இதை வந்து எப்படி வந்து நம்ம உடைக்கணும்? இந்த ஓட்டு அரசியல்னால ஏதாவது ஒரு பயன் இருக்கா? இப்போ அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் அதே தான் நடக்கும், திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அதே தான் நடக்கும். நாளைக்கு புதுசா வர்ற விஜயோ வேற ஒரு விஜயோட ஃப்ரெண்டோ யார் வேணா கட்சி ஆரம்பிச்சுட்டு வரலாம். ஆனா அவர்கள் வந்து என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க? ஒருமே கொடுக்க போறது கிடையாது. உங்களுடைய பொழைப்பை போய் நீங்க பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய ஊர்ல உங்க பிரச்சனைக்கு உங்க கூட யார் நிக்கிறாங்க அவங்களுக்கு வந்து துணையா இருங்க.
இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய புரட்சிகளில் ஒரு தீர்வுக்கான புரட்சியாக முடிந்து போன ஒரு நாலஞ்சு போராட்டங்களை யோசிச்சு பார்த்தீங்க, எல்லாமே அது எல்லாமே அரசியல் பின்பலம் இல்லாமல் தன்னார்வலர்களாக அவர்களாக தலைவர்களாக உருவாகி நடந்த போராட்டம் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு. மொழி போராகட்டும், அந்த மொழி போரை எப்படி ஒரு கட்சி வந்து தன்னுடைய கட்சியாக தன்னுடைய போராட்டமாக மாற்றினது, ஜல்லிக்கட்டை அது நம்ம எப்படி தடுத்தோம், அந்த மாதிரி போகாமல் இருந்தது, ஸ்டெர்லைட் போராட்டம், இந்த மாதிரியான போராட்டங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தில் தலைவர்களாக நின்று நீங்கள் நடத்திருந்தீங்கன்னா நீங்கள் தான் தலைவர். இதுக்கு வந்து நாளைக்கு இவர் சிஎம் ஆகலாம் அப்படின்னு வந்து ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து நடத்த போகிற இந்த விஜயை வந்து ஒரு நாள் வந்து ஒன்று பண்ணுங்களேன், வேற கலெக்டராக வந்து ஒரு சென்னைக்கார ஒரு கலெக்டராக இல்லைன்னா ஒரு மாவட்டத்துக்கான ஒரு கலெக்டராக வந்து ஒரு வாரம் வந்து வேலை செய்யுங்க, அவர் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம், கொடுத்து பாருங்க அவர் எந்த மாதிரி நடவடிக்கை நடந்துக்கிறாரு அப்படின்னு பார்ப்போம். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்திய அதிகார வர்க்கம் வந்து இப்போ இல்லை, ரொம்ப சமீப காலமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காந்தை வந்து பார்த்து கொண்டு வரலான்னு பார்த்தாங்க. அந்த ரெண்டு காந்தத்தில் வந்து ஒரு காந்து முட்டுக்குச்சு, இன்னொரு காந்து நட்டுக்குச்சு. அதனால அதுக்கு முன்னாடி இருக்க இப்போ முன்னணியாக யார் இருக்காங்க, யார் வந்து வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்றத வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அவங்களுடைய முன்னெடுப்பு இது. நீங்கள் அதுக்கு பதிலாக என்ன செய்ய போறீங்கன்றதை பொறுத்து தான் தமிழ்நாடுடைய பிரச்சனைகள், தமிழ்நாடு தப்பிக்குமா இல்லையா அப்படின்றது வந்து தெரியும். இதில் நீங்கள் இதெல்லாம் வந்து என்ன புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடிப்படையாக ஒன்றுமே தெரியலன்னு அர்த்தம். எம்ஜிஆர் வந்து எப்படி வந்தார், எம்ஜிஆர் வந்து ஏன் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து உடைக்கிறதுக்காக பயன்பட்டார், இந்திய அதிகார வர்க்கத்தம் வர்க்கம் வந்து எப்படி அவரை உபயோகப்படுத்துது, எம்ஜிஆர் மட்டும் இல்லை, அதற்கப்புறமாக ஜெயலலிதாவாகட்டும், கமல், ரஜினி, பாக்கியராஜ், சரத்குமார், கார்த்திக், யார் யார் மன்சூர் அலி கான் வரைக்கும் நீங்கள் எல்லா எல்லா திரை துறையில் இருக்கவங்க எல்லாரையுமே பாருங்கள், எதற்காக உள்ளே கொண்டு வர்றாங்க, அவர்களை வச்சு என்ன காய் நகர்த்த பார்க்குறாங்க, அது வெற்றி அடைஞ்சா வெற்றி, வெற்றி இல்லைன்னா அடுத்த ஆளுக்கு தகர்த்து போயிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி தான் விஜயும் வந்து நடக்கும். இப்போ இவிஎம் மின்னணு வாக்கேந்திரத்தை வச்சு இவர்கள் ஆட்சிக்கு வரப்போகிறது நிச்சயம். இவர் வந்து இப்போ வந்து கருத்து சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, இவர் என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வந்து இவருடைய டார்கெட், இருபத்தி நாலுல வந்து இவர்களுக்கு வந்து இது வந்து டார்கெட் இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நீங்க எல்லாமே முக்கியமான விஷயங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு போயிடுவீங்க, இங்க ஒரு பேச்சுக்கு ஒரு பொம்மை அரசாங்கத்தை தான் இப்போ நடத்த முடியுது மாநிலத்துல. அந்த பொம்மை அரசாங்க ஆட்சி வந்து நான் வந்து நிரூபிக்கிறேன், இப்போ எனக்கு வந்து என்னுடைய பிரபலத்தை வச்சு அதை நான் வந்து என்னுடைய முதலீடாக நான் வந்து கொண்டு வரேன், நீங்க வந்து இப்படி செய்யுங்க அப்படின்னு தான் சொல்ல வர்றாரு. இதுல எல்லாருமே நீங்க வந்து ஜான் பர்கின்ஸோட புத்தகத்துல படிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆட்களை காசு கொடுத்தால் அவர்கள் வந்து அவர்கள் சொன்ன வேலையை செய்யறதுக்கு தயாராக உள்ள விஷயத்தை செய்யற ஆட்களை மட்டும்தான் இவர்கள் வந்து தயார் செய்து உள்ள அனுப்புவாங்க உங்களை. அந்த மாதிரியான அது திரைத்துறையில மட்டும் கிடையாது, எந்த துறையில இருந்தாலும் சரி இவர்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க.
இன்குலாப், கவிஞர் இன்குலாப் சொன்ன மாதிரி இந்த நடிகர் வந்து அரசியலுக்கு வரலாம், அரசியலில் இருக்கிறவர் வந்து நடிக்க வரலாம். ஏன்னா ரெண்டுத்துக்குமே அடிப்படை வந்து நடிப்பு தான். அதனால வந்து நம்ம அதை கேள்வி கேட்கவே முடியாது. என்னைக்கு வந்து உங்க தலைவனை நீங்க வந்து சரியா தேர்ந்தெடுத்து அவங்க வந்து கட்சி சார்பற்று உங்களுக்கு கூட நிற்கிறாங்களோ, அவங்களுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கலோ, அன்னைக்கு தான் வந்து இதுக்கு வந்து முடிவு வரும். இது விஜய் வந்தாலும் சரி, அஜித் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, உங்களுடைய பொழப்பை போய் பார்க்குற வேலையை பாருங்க. உங்களுக்கு பிரச்சனை வரும்போது கூட நிற்கிறவங்களுக்கு துணை நிற்க முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம். கார்த்திக் தமிழன்.